ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம திருப்பூர்லேருந்து காங்கேயப்பூர் ரோட்டில் தான் நம்ம இருக்கிறோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ கிரில் ஹவுஸில் தான் இருக்கிறோம். ஏன்னா Mandhibriyani ஆஃபர் போட்டிருக்கிறாங்க, அன்லிமிட்டெடு. மினிமம் ஒரு நாலு பேர் வந்தால் ஒர்த்தாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு திருப்தியாக போகலாம். ஒரு ஒரு பீஸும் நல்லா தரமாக ஒர்த்தாக நல்லா இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு அருமை, வேறு லெவலில் இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஆமாம், எல்லோரும் விளாக பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரைட், ஓகே.
சரி, இல்லை.
ஆ கைவை இப்போ கைவை இப்போ சோத்தில் கைவை.
சேத்துலேயே அடி வைக்க, சேத்துலேயே அடி வைக்க.
Mandhibriyani
தேவையில்ல.
பச்சை மிளகா கடிச்சிக்கோ நல்லா.
ஓகே, சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அடிப்பொலியா அடித்து சாப்பிடுங்க.
போதும் போதும். மயோனைஸோட சாப்பிட்டா நல்லா இருக்குமா? ஆடு. குடிக்க கூட விட மாட்டேங்கிறானுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடங்கள் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல்.